யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசா திருவிழச்சீட்டு முறை மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஊர்காவல்துறை பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று காலை வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தனி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளர் தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசாவும் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் யுகந்தனும் முன்மொழியப்பட்டனர். இதில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசாவுக்கு ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த மூன்று உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த தலா ஒரு உறுப்பினர் என மொத்தமாக ஐந்து உறுப்பினர்கள் வாக்களித்தனர். அத்தோடு இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் யுகந்தனுக்கு ஆதரவாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த நான்கு உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த ஒரு உறுப்பினரும் என மொத்தமாக ஐந்து உறுப்பினர்கள் வாக்களித்தனர். இதில் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த மூன்று உறுப்பினர்களும் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலையாக செயற்பட்டனர். இதன் மூலம் திருவுளச்சீட்டு முறையில் ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசா தெரிவு செய்யப்பட்டார். இடம்பெற்ற பிரதி தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த செபஸ்டியான் பிள்ளை லெனின் ரஞ்சித் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பதிமூன்று உறுப்பினர்களை கொண்ட ஊர்காவல்துறை பிரதேச சபைக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் நான்கு உறுப்பினர்களும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் மூன்று உறுப்பினர்களும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் மூன்று உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் இரண்டு உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் ஒரு உறுப்பினரும் நடந்து முடிந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜெகதீஸ்வரன்
அண்ணனா
ஜெகதீஸ்வரன் யுகந்தன் அவர்களை தவிசாளராக யுகந்தன்
ஜெகதீஸ்வரன் யுகந்தன் கிருஷ்ணன் புவி வழிமொழிந்தவர் அருள்நாதன்.
அமரநாதன் அருள்நாதன்.
சம்மதமா? வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் இரண்டு பேர் இங்கு வேட்பாளர்களாக இருக்கின்றார்கள். இந்த பகிரங்க வாக்கெடுப்பா ரகசிய வாக்கெடுப்பா என்பதை பற்றி தீர்மானிக்க வேண்டியுள்ளது. அந்த வகையிலே என்னால் பெயர் கூப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் பகிரங்கமாக வாக்கெடுக்க விரும்புகிறார்களா அல்லது ரகசிய வாக்கெடுப்புக்கு விரும்புகிறார்களா என்பதனை நேரடியாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உரத்து தெரிவிக்கவும் என்று சொன்னால் அவர்கள் மார்க் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. முதலாவது அருள்நாதன், பகிரங்கம்.
பகிரங்க.
எமாண்டர் ஞானகரன் லக்ஷ்மன் நடுநிலைமை.
நடுநிலை.
அன்னலிங்கம் அன்னராசா
பகிரங்க வாக்களிப்பு.
சிலுவை ராசா வினோதன்
நடுநிலை.
பகிரங்கம். தர்மலிங்கம் காந்தீபன் பகிரங்கம். கேதீஸ்வரன் ஞானேஸ்வரன் பகிரங்கம். ஜெயஸ்டனிஸ்லால்
பகிரங்க வாக்கு.
ஜெகதீஸ்வரன் யுகந்தன்
பகிரங்க வாக்கு.
Sebastian Pillai Lenin Ranjith
பகிரங்க வாக்கு.
Yesudasan Milton ஜேலக்ஸ் ஜேக்ஸ்டன் பகிரங்கம். உன பேர் சொல்லல. அலெக்சாவின் விதுஜாலினி நடுநிலை நடுநிலை.
நடுநிலைமை.
பத்து உறுப்பினர்கள் பகிரங்க வாக்கெடுப்பை அதனால் பகிரங்க வாக்கெடுப்புக்கு இந்த விடயம் செல்லும். அமரநாதன் அருள்நாதன்
யுகந்தன்.
யுகந்தன். ஞானகரன் லக்ஷ்மன் நடுநிலைமை.
நடுநிலை.
அன்னலிங்கம் அன்னராசா அன்னராசா.
ஓ,
சிலுவை ராசா வினோதன்
நடுநிலை. நடுநிலை.
நடுநிலை.
யுகந்தன்.
யுகந்தன். தர்மலிங்கம் காந்தீபன் சின்னத்தம்பி சிவகுமார் யுகந்தன்.
யுகந்தன்.
கேதீஸ்வரன் ஞானேஸ்வரன் அன்னராசா.
கன்னடா.
நிரஞ்சனி ஜெயஸ்டனிஸ்டால் அன்னராசா.
அன்னராசா.
ஜெகதீஸ்வரன் யுகந்தன்
யுகந்தன்.
அலெக்சாவின் விதுஜாலினி நடுநிலை.
நடுநிலை.
இதிலே இருவரும் பெற்று திருவுளச்சீட்டு மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படும். அன்னலிங்கம் அன்னராசா அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். இத்தால் பிரகடனப்படுத்துகின்றேன். அவரை தனது ஆசனத்தில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓ, எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து ஒத்துழைக்கணும்.
இந்த ஊர்காவற்றுறை பிரதேசத்தின் அபிவிருத்திக்காக எல்லாரும் ஒத்துழைத்து எனக்கு வாக்களித்தமைக்காக அனைத்து சபை உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எதிர்காலத்திலும் இந்த பிரதேசத்தின் அபிவிருத்தியை கருத்தில் கொண்டு எங்களுடைய பிரதேசம்தான் எமக்கு முக்கியம் என்ற ரீதியிலே நீங்கள் அனைவரும் ஒத்துழைத்து இந்த சபையை வழிநடத்தி எங்களுடைய பிரதேசம் கடந்த முப்பது வருடத்துக்கு முன்பு எப்படி இருந்ததோ அதே நிலையை உருவாக்க உங்களுடைய அத்தனை பேருடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் கேட்டுக்கொண்டு, அதே போன்று இதை தலைமை தாங்கி நடத்துகின்ற வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் ஏனைய சக உத்தியோகத்தர்கள், பிரதேச சபையின் செயலாளர், ஏனைய உத்தியோகத்தர்களுக்கும் உங்களுடைய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்கி மக்களுக்கான மகத்தான சேவையை வழங்க ஒத்துழைக்கணும் என்று ஏனைய ஊடகவியலாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் இந்த பிரதேசத்தின் வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பும் ஆதரவும் கிடைக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் ஒரு முறை இதை திறமையான முறையிலே வழிநடத்துகிற உள்ளூராட்சி ஆணையாளருக்கு அனைத்து கௌரவ உறுப்பினர்கள் சார்பிலும் எங்களுடைய கட்சி சார்பிலும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
உங்களோட பேரை சொல்லி சொல்ல வேணுமா? லெனின் ரஞ்சித் உங்களுக்கு சம்மதமா? வேறு ஏதாவது முன்மொழிவுகள் இருக்கின்றனவா? செபஸ்தியான் பிள்ளை லெனின் ரஞ்சித் துறை பிரதேச சபையின் உப தவிசாளராக
வணக்கம். இன்றைய தினம் ஊர்காவற்றுறை பிரதேச சபையிலே கௌரவ உறுப்பினர்களுக்கு இடையிலான தவிசாளர் தெரிவு கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளர் மரியாதைக்குரிய அம்மணி தேவநந்தினி பாபு அவர்களுடைய தம தலைமையிலே சபா மண்டபத்திலே நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கின்றது. அதிலே போட்டியிட்டு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக தவிசாளராக அன்னலிங்கம் அன்னராசா அவர்களும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக செபஸ்டியாம்பிள்ளை லெனின் ரஞ்சித் அவர்களும் நாங்கள் தெரிவாயிருக்கின்றோம். ஏனைய கௌரவ உறுப்பினர்களோடு ஆதரவோடு திருவிளக்கு சீட்டின் மூலம் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றோம். தலைவராக உபதலைவர் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இதுக்கு வாக்களித்த கௌரவ உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் ஊர்காவற்றுறை பிரதேசம் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எதிர்காலத்திலே இந்த சபையை நாங்கள் எங்களுடைய தாயக கனவோடு அல்லது தேசிய நிலைப்பாட்டோடு எங்களுக்காக அர்ப்பணித்த மாவீரர் தியாகங்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்ததை இந்த பிரதேசத்தில் செய்ய வேண்டும் என்றதை நிலைநிறுத்தி, இந்த பிரதேசம் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தினாலே பாதிக்கப்பட்டு இன்னும் மீண்டெழ முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்றது. எனவே அதை எதிர்காலத்தில் நாங்கள் இந்த பிரதேசத்தின் எங்களுடைய கட்சி வேறுபாடுகள் இன்றி எங்களுடைய பிரதேச நலனிலே, ஊர்காவற்றுறை பிரதேச நலனிலே அக்கறை கொண்டு அந்தந்த வட்டாரங்களிலே ஒவ்வொரு உறுப்பினர்களையும் மக்கள் இந்த பிரதேச சபையின் அல்லது இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்காக தெரிவு செய்து அனுப்பியிருக்கின்றார்கள். அத்தனை உறுப்பினர்களோடும் ஒத்துழைப்போடும் ஆதரவோடும் நாங்கள் இந்த சபையை கொண்டு நடத்தி எங்களுடைய சபை அதிகாரத்திற்கு அல்லது சபை எல்லைக்குட்பட்ட சபையின் சுற்றுநிரூபங்களுக்கு அமைய எங்களுடைய செயல்பாடு மக்களுக்கானதாக இருக்கும். எங்களை மக்கள் தான் இந்த சபைக்கு தெரிவு செய்திருக்கின்றார்கள். நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக அந்தந்த வட்டாரத்திலே அந்தந்த வட்டார உறுப்பினர்களோடு கட்சி வேறுபாடின்றி இணைந்து பிரதேச அபிவிருத்தியை முன்கொண்டு கொண்டு போக வேண்டும் என்ற எங்களுடைய எதிர்பார்ப்பும், அதே போன்று இந்த பிரதேசத்திலே குறிப்பாக இலங்கையிலே அல்லது வடக்கு மாகாணத்திலே பல பங்கு தந்தையர்களை அறிமுகப்படுத்திய பிரதேசம் இந்த ஊர்காவற்றுறை பிரதேசம். அதே போன்று இலங்கையிலே நிர்வாக சேவையிலே பல உயர் பதவிகளை வகிப்பவர்கள் ஊர்காவற்றுறை ஊர்காவற்றுறை பிரதேசத்தை சேர்ந்தவர்களாகவும் அல்லது அவருடைய அம்மா அப்பா இந்த பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்ட உயர் அதிகாரிகள் எல்லாம் இன்று யாழ்ப்பாணத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று புலம்பெயர் நாடுகளிலும் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு நிலையிலே முன்னிலை வகிக்கின்றார்கள். இவர்கள் அத்தனை பேரும் இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்காகவும் கடந்த முப்பது வருட யுத்தத்துக்கு முன்பு இந்த ஊர்காவற்றுறை பிரதேசம் எவ்வளவு செல்வந்த மக்கள் அல்லது எவ்வளவு வசதி படைத்தவர்கள் வாழ்ந்த பிரதேசமாக இருந்தது. ஆனால் யுத்தத்தின் படுக்களினால் அது இன்று சிதைந்து போயிருக்கின்றது. அந்த நிலையை உருவாக்குவதற்கு அந்த துறை சார்ந்தவர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எங்களுக்கு தேவை. நாங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் கேட்டு இந்த பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னிறுத்தி செயல்படுவதுதான் எங்கட இலக்காகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதற்கு உங்கள் அத்தனை பேருடைய, அதாவது புலத்திலே இருக்கிற என்றாலும் சரி, இங்கே இருக்கின்ற புத்திஜீவிகளாக இருந்தாலும் சரி, இன்று யாழ்ப்பாணத்திலே பெரும் அதாவது அரச திணைக்களங்கள் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பிரதேசத்தின் மீது நீங்கள் கரிசனை காட்ட வேண்டும், திரும்பி பார்க்க வேண்டும். எங்களுக்கான தொழில்நுட்பம் அல்லது அறிவு சார்ந்த ஆலோசனைகளை உங்களிடமிருந்து பெற்று இந்த பிரதேச சபையானது மிக பின்தங்கிய நிலையிலே இருக்கின்ற பிரதேச சபை, குறைந்த வருமானம் பெறுகின்ற பிரதேச சபையாக இருக்கின்றது. அந்த பிரதேச சபையின் வருமானத்தை நாங்கள் முன்னிறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அதே போன்று மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் அல்லது மக்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கும் அல்லது மக்களுக்கு சபை ஊடாக செய்ய வேண்டிய சேவைகளை மிக வினைத்திறனோடு அல்லது ஒரு செயல்திறனோடு மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும், அதற்கும் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச சபையின் செயலாளர், பிரதேச சபையின் ஏனைய உத்தியோகத்தர்கள், அதே போன்று பிரதேச செயலர், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், அதே போன்று கால்நடை வைத்திய அதிகாரிகள், சுகாதார திணைக்கள வைத்திய உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள், ஏனைய நீதிமன்றத்தின் உத்தியோகத்தர்கள் அனைவரும் இணைந்து இந்த பிரதேசத்தினுடைய ஒரு மக்களினுடைய மீள் முன்னேற்றத்துக்காக உங்களுடைய ஒத்துழைப்பை இந்த பிரதேச சபையிலே நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். என்றைக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பையும் ஆலோசனைகளையும் வேண்டி இந்த சபையை நாங்கள் முன்றோன் முன்கொண்டு நகர்த்துவோம் என்றும், இது கட்சிகளுக்கு அப்பால் நாங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட என்ற போட்டியிட்டு வெற்றி பெற்று இருந்தாலும் இந்த பிரதேச நலனிலே கட்சிகளுக்கு அப்பால் நாங்கள் செயல்பட வேண்டும் என்றும், கௌரவ உறுப்பினர் ஒவ்வொருவரும் உங்களுடைய பிரதேசத்தில் எங்களால் என்ன செய்ய முடியும் என்ற நிலைப்பாட்டை முன்னிறுத்தி மக்களும் இந்த பிரதேச சபையிலே எதிர்காலத்திலே பிரதேச சபைக்கான வருமானத்தை முன்கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் எடுக்கும்போது நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும், உங்களுக்கு நாங்களும் ஒத்துழைக்க வேண்டும். உங்களுடையது பிரதேசம் பிரதேச சபை, உங்களுடைய பிரதேசம் ஊர்காவற்றை, உங்களுடைய உங்களோடு இணைந்து பணியாற்றத்தான் இந்த பொறுப்புக்கு எங்களுடைய மக்கள் எங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். அதே போன்று என்னை ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்கு மூன்றாம் வட்டாரத்திலே நார தம்பாட்டி, நாரந்தனை வடக்கு, அம்பலப்புலம், கொக்குரணி போன்ற கிராமங்களில் இருந்து எனக்கு அதிகப்படியான விருப்பு வாக்குகளை அளித்து இந்த இடத்துக்கு அனுப்பி வைத்த எனது கிராம மக்களுக்கும், அதோடு நான் வெற்றி பெற வேண்டும் அல்லது இந்த தவிசாளர் பதவியை பெற வேண்டும் என்று எங்களுக்கு பின்னால் நின்று ஒத்துழைத்து இன்று வரைக்கும் ஆதரவு வழங்கி இங்கே வரையும் நின்று இந்த வெற்றியை கண்டு மகிழ்ந்திருந்த அத்தனை பேருக்கும் என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று நான் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் போட்டியிட்டு அந்த எனக்கு அந்த வாய்ப்பை தந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய கட்சி தலைவர் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும், கட்சியினுடைய செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களுக்கும், அதே போன்று தமிழ் தேசிய பேரவை சார்பாக தமிழ் தமிழ் பேரவையினுடைய கட்சி தலைவர்களுக்கும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவருக்கும், அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சிக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று கேட்டால் இது அரசியல் பயணத்துக்கு அப்பால் மக்களுடைய நலன், எங்களுடைய பிரதேசத்தின் நலனிலே நாங்கள் அக்கறை கொண்டவர்களாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு உறுதியை இந்த சபையிலே எடுத்திருக்கின்றோம். எனவே அனைத்து கட்சி தலைவர்களும் இதிலே வந்திருக்கின்ற ஏனைய கட்சிகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியாக இருக்க கட்சியும் சரி, தேசிய மக்கள் சக்தியும் சரி, நீங்கள் இந்த பிரதேசத்தை சார்ந்தவர்கள், இந்த பிரதேசத்தினுடைய நலனுக்கு உங்களுடைய கட்சியோடு கதைச்சு கட்சியும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், எதிர்காலத்தில் இந்த சபையையும் இந்த அபிவிருத்தியையும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் யாரையாவது கூற மறந்திருந்தாலும் அவர்களையும் ஏற்றுக்கொண்டு எது எப்படியாக இருந்தாலும் எங்களுக்காக வாக்களித்த இலங்கை தமிழரசு கட்சியின் உபதலைவர் அவர்களுக்கும் எங்களுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாகவும் எங்களுடைய உறுப்பினர் சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய இலக்கு, எங்களுடைய நோக்கம், எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த பிரதேசம் அபிவிருத்தி அடைய வேண்டும். இந்த பிரதேச நலன் எங்களுக்கு முக்கியத்துவம். அதே போன்று பிரதேச நலனையும் பிரதேச அபிவிருத்தியையும் முன்னின்றால் எங்களுடைய தேசிய கொள்கையை அல்லது எங்களுடைய தேசிய நிலைப்பாட்டை கிராமங்களிலே வலியுறுத்துவதுதான் வலியுறுத்துவதற்கு இலகுவாக இருக்கும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய ஊர்காவற்றுறை பிரதேச மக்களுக்கும் சக உறுப்பினர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இருந்து பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் மற்றும் ஏனைய பொதுமக்களுக்கும் ஊடகவியலாளர் அவர்களுக்கும் எமது நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் நீண்ட நாள்களாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டுத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு அடிப்படை வசதியோடு இப்போ இங்கே இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் எங்களை ஊரார்த்தை பொறுத்த மட்டும் இன்னும் நல்ல நிலைமைக்கு ஒரு முன்னேற்றமான செயற்பாடுகள் இன்னும் நடக்கவில்லை. அப்போ இதை மாத்திரம் என்று சொன்னால் நல்ல ஒரு தலைமை ஒன்று எங்களுக்கு கட்டாயம் தேவைப்படுது. அப்போ அந்த அதன் அடிப்படையில் நான் அண்ணாசாவை அவர்களை த தலைவராக தெரிவு செய்த காரணம் இதுதான். ஏனென்று சொன்னால் அவர்கள் அவருடைய தனித்திறமை அவரிடம் இருக்கின்றது. அவர் ஏனைய அமைப்புகள் தொண்டர் நிறுவனங்களோட ஒரு தொடர்பை வைத்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இந்த கிராமத்தில் நல்ல முன்னேற்றங்களை செய்து இந்த கிராமம் நல்ல நிலைமைக்கு வருமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு ஒரு அடிப்படையான மைதானம் எங்களோட ம கிரவுண்டில் எங்களோட ஊரில் இல்லை. அது இப்போ ஒரு நல்ல நிலைமையிலையும் இல்லை. ஏன்னா அந்த இளைஞர்கள் அந்த மைதானத்தை நாடி போகின்ற போகின்ற நேரம் வேற ஒரு குற்றச் செயல்கள் இல்லாமல் இருக்கும் என்றுதான் எனது கருத்து. வேலைக்கு போய் கொண்டவர்கள் பின்னேரம் அவர்கள் ஓய்வெடுத்து அதில் கழிப்பதற்கு ஒரு மைதானங்கள் என்ற ஒரு அடிப்படை வசதிகள் என்ற இதுகள் இதுவரை காலமும் எங்களோட பிரதேச சபையில் அதை முன்னிறுத்தி ஒரு தர்மத்தை செய்த பாடா இல்லை. அப்போ அந்த அந்த அதுகளை நாங்கள் மையப்படுத்தி இளைஞர்களை நல்ல நிலைமைக்கு நாங்கள் கொண்டு போகிறோம்னு சொன்னால் விளையாட்டும் ஒரு முக்கியம். அந்த விளையாட்டு ஊடாக அவையில் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக உருவாக்கலாம். ஆகவே அந்த இதுகளை நாங்கள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து கொண்டு வரணும் என்ற காரணத்தினால ஏனைய மக்களின் ஒத்துழைப்பு, அதாவது எங்களுக்கு வாக்களித்த மக்களை மக்கள் இந்த எதிர்பார்ப்போடு நான் இந்த சபையில் உபதலைவர் பதவியை எனக்கு மக்கள் ஏனைய உறுப்பினரும் அளித்துள்ளார்கள். அந்த வகையில் நான் எனது கடமையை, அதாவது எனது இந்த பிறந்த மண்ணுக்கு எல்லோ அமைப்பு கட்சிகளோடும் சேர்ந்து ஒன்றாக பயணித்து அவர்களோடு சேர்ந்து இந்த ஊர்காவற்றை பிரதேசத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவோம் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன்.
உங்களை இடைநிறுத்துகின்ற செயற்பாட்டில் கட்சி ஈடுபடும் என எதிர்பார்க்கின்றேன்.
அது த அது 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 கட்சி எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன். அது என்ன முடிவுண்டான அவைகள் எடுக்கட்டும், பிரச்சனை இல்லை. எனக்கு என் ஊர் தான் முக்கியம். என் ஊரும் என் மக்களும் நல்ல நிலைமையாகவும் நல்ல இதுவாகவும் இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த வரைக்கும் முப்பது வருட காலமாக நாங்களும் இந்த கிரவுண்டை சில வேலை திட்டங்களை சொல்லியிருக்கிறோம், அப்படி செய்தாங்கோ அப்படி என்று. இது வரைக்கும் யாருமே அதை பொருட்படுத்த பாடா இல்லை. அப்போ கட்சி என்ன முடிவெடுக்கணுமோ அவைகள் எடுக்கட்டும். நான் இருக்கு மட்டும் என்ற ஊரை நான் முன்னேற்றதான் என்ற குறிக்கோளாக தான் இருக்குது.